இராஜபாளையம் நகரம் கட்டுமான தொழிலாளர்கள் நிறைந்த நகரம். நம் நகரிலிருந்து இந்தியாவின் பல பகுதிக்கும் ஏன் வெளிநாடுகளுக்கும் கூட சென்று கட்டுமான தொழிலில் தங்கள் திறமைகளை பலரும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்நிலையில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் கட்டுமான தொழிலாளர்களை உறுப்பினர்களாக பதிவு செய்து கொண்டால் ஏற்படும் பயன்களை தெளிவுபடுத்தி உள்ளது. இது குறித்து இராஜபாளையம் தொழிலாளர் உதவி ஆய்வாளர் திரு சிவ சித்தார்த்தன் அவர்கள் உங்கள் வசந்தம் டிவிக்கு அளித்துள்ள பேட்டியில் கூறியிருப்பதாவது:
தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் கட்டுமான தொழிலில் எந்த வகையான தொழிலாளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர்கள் மேற்படி வாரியத்தில் உறுப்பினர்களாக பதிவு செய்ய கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை பற்றியும் அப்படி உறுப்பினர்களாக பதிவு செய்தால் வாரியத்திலிருந்து அவர்கள் பெறக்கூடிய பண உதவிகளை பற்றியும் விரிவாக எடுத்து கூறப்பட்டுள்ளது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் மாதத்தில் இராஜபாளையம் முடங்கியார் சாலையில் அமைந்துள்ள தொழிலாளர் உதவி ஆய்வாளர் அலுவலகத்தில் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் புதிய உறுப்பினர் பதிவு செய்ய சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. நமது இராஜபாளையம் நகரில் மிகவும் திறமை வாய்ந்த கட்டுமான தொழிலாளர்கள் அதிகம் வாழ்கின்றனர். எனவே நம் நகரில் வாழும் கட்டுமான தொழிலில் பணிபுரியும் தொழிலாளர்கள் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் உடனே தங்களை பதிவு செய்து கொண்டு பயன்பெற வேண்டுமாறு தொழிலாளர் உதவி ஆய்வாளர் திரு சிவ சித்தார்த்தன் அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார்.
வணக்கம். தமிழ்நாடு அரசு கட்டுமான தொழிலாளர்களுக்கென தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியம் என்று ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் யார் யார் உறுப்பினர்கள் ஆக வேண்டும் என்று நீங்கள் கேட்டால், அந்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் கீழ்கண்ட கீழ்கண்டவர்கள், அதாவது இப்போ சொல்ல போகிற முப்பத்தெட்டு வகையான தொழிலில் ஈடுபட்டவர்கள் அதில் உறுப்பினராகலாம். அதாவது கல் உடைப்பவர், கொத்தனார் அல்லது செங்கல் அடுக்குவர், தச்சர், பெயிண்டர், கம்பி வளைப்பவர் உள்பட ஃபிட்டர், சாலை குழாய் பதிப்பு பணியாளர், எலக்ட்ரீஷியன், மெக்கானிக், கிணறு தோண்டுபவர், வெல்டர், தலைமை கூலியாள், கூலியாள், தெளிப்பவர் மற்றும் கலப்பவர், அதாவது சாலை பரப்புற பணியில் ஈடுபட்டுள்ள தெளி தெளிப்பவர் மற்றும் கலப்பவர், மரம் அல்லது கல் வெட்டுபவர், கிணத்துல தூர் எடுக்கிறோம் எடுக்கிறவரும் இந்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராகலாம். அதே போல சமட்டியால், கூரை வேய்பவர், மேஸ்திரி, கருமான், கொல்லன், மரம் அறுப்பவங்க அவங்களும், சந்துகள் அடைத்து நீர் உட்புகமாக செய்பவர்களும், காங்கிரீட்டு தொழிலில் மிக்சர் ஆப்ரேட்டரு, அப்புறம் pump operator, mixer driver, roller roller driver, கனரக இயந்திர கட்டுமான பணியில் ஈடுபட்டுள்ள கலாசிஸ் மற்றும் சரங் பணியாளர், அதே போல காவலாளி, மொசைக் பாலிஷ் செய்பவங்க, சுரங்க வழி தோண்டுபவர், பாறை உடைப்பவர், குவாரி வேலையாள், சலவைக்கல் இல்லைன்னா கடைப்பைக்கல் வேலையாள், சாலை பணியாளர், அதே போல கட்டுமான பணி தொடர்பான மண் வேலை செய்பவர், சுண்ணாம்பு பதப்படுத்துபவர், அப்புறம் கடல் அரிப்பு தடுப்பு பணியில் ஈடுபட்டுள்ள வேலையாள், அதே போல் அணைகள் கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, பாலங்கள், சாலை அல்லது மற்ற கட்டுமான பணியில் ஈடு பணிகளில் உள்ளபடியாக ஈடுபட்டுள்ள மற்ற வகையான தொழிலாளர்கள், அப்புறம் இந்த செங்கல் சூளை தொழிலாளர்களும் இதில் அடங்குவாங்க. பந்தல் க கட்டுமானம் செய்வர்கள் கூட இந்த கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ இந்த வகையான தொழிலில் ஈடுபட்டுள்ளவங்க வாழ்க்கை தரம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். ரொம்ப ரொம்ப வாழ்க்கை தரம் சுமாராக இருக்குது. அதாவது இவங்களில் யாராவது ஒருத்தர் ஒரு நாள் வேலை செய்யலைன்னா, இல்லை உடம்புக்கு முடியாமல் பத்து நாள் வீட்டில் படுத்துக்கிட்டாங்கன்னா, ஒன்று அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட கடன் வாங்கணும், இல்லை கந்து வட்டிக்கு வாங்கி குடும்பத்தை நடத்தணும். இப்படி வேலை செஞ்சாதான் சம்பளம், சம்பளம் இருந்தால் தான் சாப்பாடு என்ற நிலையில் உங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நமது தமிழ்நாடு அரசு இவர்களுக்கான தமிழ்நாடு ச கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் என்று ஒன்றை ஏற்படுத்தியிருக்கிறது. சரி, இந்த கட்டுமான தொழிலாளர் அதாவது கட்டிடத் தொழிலில் ஈடுபட்டுள்ள இவங்க இந்த நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செஞ்சால் அவங்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும்னா, அதாவது இப்படி பதிவு செய்த இந்த வாரியத்தில் பதிவு செய்த ஒரு உறுப்பினர், ஒரு உதாரணத்துக்கு வச்சுங்களேன், விபத்தில் இறந்து போனால் அவருக்கு விபத்து இறப்பு உதவியாக ஒரு லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. அதே போல் விபத்தில் ஏதாவது கைகால் கொஞ்சம் சேதாரம்னு வைங்க வைங்களேன், அந்த சேதாரத்துக்கு ஏற்ற மாதிரி சேதாரமாகும் உறுப்பின் தன்மைக்கேற்ப நிவாரணத்தொகை உண்டுங்க. சரி, விபத்தில் யாரும் இறக்க வேண்டாம், சாதாரணமாக இயற்கையாக மரணம் அடைந்தால் கூட இயற்கை மரண நிதி உதவின்னு ஒரு பத்தாயிரம் ரூபா அரசாங்கம் இந்த வாரியம் கொடுக்குது. இந்த அது அது போக ஈமச்சடங்கு செலவுக்குன்னு தனியாக ரெண்டாயிரமும் இந்த வாரியம் வழங்குது. அதே போல் இந்த வாரிய உறுப்பினர் குழந்தைய வந்து ஒரு பத்தாவது பாஸ் பண்ணுதுன்னு வைங்க, ஆயிரம் ரூபா இந்த வாரியம் கொடுக்குது. ப்ளஸ் டூ பாஸ் பண்ணால் ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் வாரியம் வழங்குது. அதே மாதிரி பிஏ பிஎஸ்சி இந்த மாதிரி டிகிரி படித்தோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், எம்ஏ எம்எஸ்சி போன்ற பட்டமேற்பு படித்து படித்தா ரெண்டாயிரம் ரூபாயும் வருஷத்துக்கு வழங்குது. இப்போ இன்ஜினியர் உங்கள் பிள்ளை யாராவது இந்த வாரியத்தில் சேர்ந்த உறுப்பினர் பிள்ளை யாராவது இன்ஜினியரிங், டாக்டர், வெட்டினரி டாக்டர் போன்ற, இல்லைன்னா எம்சிஏ எம்பிஏ போன்ற தொழில்நுட்ப படிப்பு படித்தா வருஷத்துக்கு ரெண்டாயிரமும், இதுலேயே மாஸ்டர் டிகிரி அதாவது எம்இ எம்எஸ்ஸு எம்இசி இப்படின்னு பட்டமேற்பு படித்தால் அவங்களுக்கு நாலாயிரம் ரூபாயும் வாரியம் வழங்குது.
ஐடிஐ இல்லைன்னா பாலிடெக்னிக் படித்தா கூட ஆயிரம் ரூபா கொடுக்குதுங்க. இந்த மாதிரி நிதி உதவி பெறுவதற்கு உங்கள், அதாவது இந்த வாரிய உறுப்பினர்கள் சேர்ந்த கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைய ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணணும், இல்லை எழுபதுக்கு மேலே வாங்கணும், எண்பதுக்கு மேலே வாங்கணும்னா கட்டாயம் கிடையாது. ஜஸ்ட்டு பாஸ் செய்தால் போதும். அதுபோக இந்த வாரிய உறுப்பினருக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வைங்களேன், இல்லை அவங்க வாரிய உறுப்பினருடைய குழந்தைகள் கல்யாணம் ஆகுதுன்னு வைங்களேன், ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குதுங்க வாரியம். அதே போல் வாரிய உறுப்பினர் பெண்ணாக இருந்து அவருக்கு பெருகால செலவுக்குன்னு என்ன ரெண்டாயிரம் ரூபா வழங்குது. கண்ணாடி போடுறது கூட இரநூத்தம்பது ரூபா கொடுக்குதுங்க. இந்த வாரியத்தில் உறுப்பினர் ஆவதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப சிம்பிள். முதல் தடவையாக இருபத்தைந்து ரூபா பணம் கட்டி வாரிய உறுப்பினராக பதிவு செய்து கொள்ள வேண்டும். அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பத்து ரூபா கட்டி புதுப்பித்துக் கொண்டால் போதுமானது. இந்த வாரியத்தில் உறுப்பினராக சிறப்பு முகாமாக ஏப்ரல் மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இராஜபாளையம் முடங்கியார் ரோட்டில் அமைந்துள்ள தொழிலாளர் உதவி ஆய்வாளர் அலுவலகத்தை அலுவலகத்தை அணுகினால் உறுப்பினராக பதிவு செய்வதற்கு எல்லா உதவிகளையும் செய்ய காத்திருக்கிறோம். அப்படி உறுப்பினராக பதிவு செய்வதற்கு பின்கண்ட சில டாக்குமெண்ட்ஸை கொடுத்தா போதும். அதாவது என்னாக்கும், விண்ணப்ப விண்ணப்பிக்கணும். விண்ணப்பத்தில் ஒரு ஃபோட்டோ ஒட்டணுங்க. அப்புறம் விண்ணப்பத்தோடு சேர்த்து இன்னொரு ஃபோட்டோவை கையில் கொடுக்கணும். வய அவருடைய வயது சம்பந்தமாக கீழ்கண்ட ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை ஆவி ஒன்றின் ஜெராக்ஸ் நகலை கொடுத்தா போதும். எதுன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டை, இல்லாட்டி ரேஷன் அட்டை ஜெராக்ஸ் நகல், இல்லைன்னா பள்ளியில் படிச்சிருந்தா இல்லை காலேஜில் படிச்சிருந்தா அவங்க கொடுத்த டிசியினுடைய ஜெராக்ஸ் நகல். இதெல்லாம் இல்லை இந்த டிரைவிங்கில் பைக் லைசன்ஸு டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா இருந்துச்சுன்னா அதனுடைய ஜெராக்ஸ் நகல். அதுவும் இல்லை இந்த முனிசிபாலிட்டியில் கொடுப்பாங்க இல்லையா பிறப்பு இறப்பு பதிவாளரின் சான்று, இல்லை அதை கொடுக்கலாம். இதெல்லாம் வய வயசுக்கு இந்த இதெல்லாம் என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அரசு மருத்துவர்கிட்ட போய் அவர்கிட்ட வயசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தீங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தால் போதும். அது மட்டும் ஒரிஜினலில் கொடுக்கணுங்க. மற்ற எல்லாமே ஜெராக்ஸ் நகல் கொடுத்தா போதும். இந்த கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட வாங்குகிற டேட் ஆஃப் பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் ஒரிஜினலில் கொடுக்கணும். மேலும் விவரங்களுக்கு நமது ராஜபாளைய நகரில் உள்ள முடங்கியார் ரோட்டில் அமைந்துள்ள தொழிலாளர் உதவி ஆய்வாளர் அலுவலகத்திற்கு வாங்க, உறுப்பினராக பதிவு செய்யுங்க, நல்லபடியாக பலன் பெறுங்க.